மச்சான், என்னோட ஃப்ரெண்ட் இந்த வருஷம் டிகிரி முடிச்சிட்டு MBA பண்ணலான் இருக்கான். அவனுக்கு வந்து நம்ம உள்ளூர்ல உள்ள எந்த காலேஜுமே வேண்டாமா, வெளியூர்ல இன்டர்நேஷனல் லெவல்ல ஸ்டாண்டர்டும் ஃபெசிலிட்டிஸும் உள்ள college தான் வேணுமா. அப்படி ஏதாவது MBA படிக்கிறதுக்குள்ள நல்ல college இருந்தா ஒண்ணு சொல்லு மச்சான்.
இதுக்குதான் இவ்வளவு டென்ஷனா இருக்கியா? ஒன்னும் பிரச்சனை இல்ல. நம்ம திருநெல்வேலியில தென் தமிழகத்தோட ஆக்ஸ்போர்ட் சிட்டியான திருநெல்வேலியிலேயே ஒன் அண்ட் ஒன்லி பிசினஸ் ஸ்கூலான xibaல 13 வருஷமா ஸ்டூடெண்ட்ஸ பிசினஸ் கார்பரேட்ஸாவும் ஆண்டர்பிரினர்ஸாவும் உருவாக்கிட்டு இருக்காங்க. இங்க டூவல் ஸ்பெஷலைசேஷன் ஆஃபர் பண்றாங்க. எதுலனா HR, finance, marketing, supply chain and business analytics. இங்க எல்லா சப்ஜெக்ட்ஸையும் கிளாஸ் ரூம் செஷனா இல்லாம பிராக்டிகலா ஸ்கில் பேஸ்டு செஷனா ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இந்த பிசினஸ் ஸ்கூல்ல experienced faculty member, summer internship, OPT, அது மட்டும் இல்ல 100% பிளேஸ்மெண்ட்டுமே கொடுக்குறாங்க. இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மூலமா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுமே வருஷத்துக்கு 5 லட்ச ரூபாயில இருந்து 12 லட்ச ரூபாய் வரைக்கும் பேக்கேஜோட MNC கம்பெனிஸ்ல பிளேஸ் ஆகுறாங்க. 100 வருஷ பாரம்பரியமுடைய நம்ம செயின்ட் சேவியர்ஸ் காலேஜே ரன் பண்ணிட்டு வர நம்ம ஜெஷூத் ஃபாதர்ஸ் தான் இந்த xiba business ஸ்கூல்லையுமே சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு வராங்க. இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்றது உனக்கு புரிஞ்சிருக்கும்.
மக்களே, MBA எந்த காலேஜ்ல போடலாம் என்கிற தெளிவான ஐடியா இப்போ உங்களுக்கும் கிடைச்சிருக்கும் நம்புறேன். சரி மக்களே, நம்ம திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய சேவியர்ஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன்ல AI subject கூட அவைலபிள் மக்களே. சோ உடனே சேவியர்ஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு டைரக்டா போய் ஒரு அட்மிஷனை போடுங்க. மோர் டீடைல்ஸுக்கு ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பரை கால் பண்ணுங்க. MBA எந்த காலேஜ்ல பண்ணலாம்னு சொல்லி கன்ஃபியூஷனா இருக்கக்கூடிய உங்க ஃப்ரெண்டுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.